பானுமரியா 3 மாசமாக கோர்ஸ் பண்ணாங்க. மேம் சொல்லி கொடுத்தாங்க. எல்லாமே யூஸ்ஃபுல்லாக தான் இருந்துச்சு. நான் பாப்பாவை வச்சுட்டும் மார்னிங் பேட்ச் வந்து நான் கற்றுக்கிட்டேன். இப்போ ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறதுலேருந்து மேலே வந்து நான் ஒரு ஜாப் போகலான்னு இருக்கேன், பிளான் பண்ணியிருக்கேன். இல்லைனா வீட்டில் இருந்தே பார்லர் மாதிரி
என்ன ட்ரைனிங்? பார்லரா?
ஓப்பன் பண்ணி வீட்டில் பண்ணலான்னு இருக்கோம். இந்த கோர்ஸே போதுமானதாக தான் இருக்குது.
ஸோ
பேசிக் ஃபுல்லாக கற்றுக்கிட்டது.
இது மேலேயும் நீங்கள் கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்களா?
கற்றுக்கணும்னு நான் நினைக்கிறேன். இதுக்கு மேலேயும் கற்றுக்கலாம்.
இப்போ இதில் நீங்கள் போய் தனியாக செய்ய முடியுமா ஒருத்தருக்கு?
ஆ, செய்ய முடியும். ஒரு ப்ரைடுக்கு நம்ம அட்டன் பண்ணி ஒரு 30,000 வரைக்கும் நம்மளால பண்ண முடியும்.
Thanks. பேர் சொல்லிட்டீங்களா?
B Kavitha,
வணக்கம், என்னோட பேர் சங்கீதா. நாங்கள் இங்கே Saidapet Jothiyammal நகர்லேருந்து வரேன்.
N Lakshmi Priya,
இங்கே கலைஞர் கணினி மேம்பாட்டு மையத்து மூலமாக tailoring Class வந்து இங்கே ஜாயின் பண்ணி 2.5 மாதமாக கிளாஸ் நல்லா போய்கிட்டு இருந்தது.
N Lakshmi Priya. உங்களுக்குள்ள சர்டிஃபிகேட் கொஞ்சம் சேஞ்ச் ஆயிருந்தாலும் கீழே போய் சரி பார்த்து மாற்றிட்டு போயிடுங்கம்மா.
நிறைய கோர்சஸ் நாங்கள் இங்கே கற்றுக்கிட்டோம். நிறைய டெக்னிக்ஸ் சொல்லி கொடுத்துருந்தாங்க.
ஒரு அன்பான வேண்டுகோள். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போயிடுங்க. பியூட்டிஷியனாக இருந்தாலும் சரி, டெய்லரிங்காக இருந்தாலும் சரி, உங்கள் ட்ரைனரை வச்சுட்டு கீழே போய் கொஞ்சம்
என்ன ட்ரைனிங் எடுத்தீங்க, என்ன யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது உங்களுக்கு?
இது நான் ஒர்க்கிங் உமன் தான்.
சரி பார்த்துட்டு போயிடுங்க.
இது part time ஜாபாக ஒரு பொட்டிக் ஷாப் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட்டோட இங்கே வந்து சைதாப்பேட்டையில் மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மூலமாக நடைபெற்ற இந்த பயிற்சியில் நான் பயிற்சி பெற்றிருக்கேன்.
B Kavitha, N Lakshmi Priya, P Leela Devi, S Lalitha Selvam, B Latha,
இதுக்கப்புறம் இது என்னோடய லைஃப்பில் ஒரு ஸ்டெப் ஃபார்வர்டாக இருக்க போகுதுன்னு.
B Latha.
Thank you.
வந்துட்டீங்களா? வாங்கம்மா. அப்படியே
என் பேர் லீலா தேவி. நான் வந்து பியூட்டிஷியன் கோர்ஸ் படிச்சிருக்கேன்.
எவ்வளோ நாள் படிச்சீங்க?
ரஞ்சனி பி,
அது வந்து 30 டேஸ் கோர்ஸ்.
யூஸ்ஃபுல்லாக இருந்ததா இல்லை?
ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு.
S Rohini,
இப்போ அடுத்து என்ன பண்ண போறீங்க இந்த ட்ரைனிங் முடிச்சு? வேலைக்கு போறீங்களா, சொந்தமாக
Revathi E,
அடுத்து வேலைக்கு போகிற மாதிரி பிளான் இருக்குது.
அதுக்கு ஏதாவது ஆஃபர் கொடுத்துருக்காங்களா?
நிறைய ஆஃபர் கொடுத்துருக்காங்க. அவங்களோட நேச்சுரல்ஸ்லேயே வந்து நிறைய ஆஃபர் கொடுத்துருக்காங்க.
Revathi E, P Saimol,
வந்து ஜாயின் பண்ணிக்க சொல்லி, அதனால் ஜாயின் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும்.
சைமோலா
நான் ரேவதி. நான் இங்கே வந்து பியூட்டிஷியன் கிளாஸ் படிச்சிருக்கேன். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது எனக்கு. நான் ஒரு பார்லரில் போய் வேலை செய்யாமல் நானே ஒரு பார்லர் வைக்கிற அளவுக்கு என்னை ட்ரெயின் பண்ணியிருக்காங்க. Thank you.
Okay, என்ன ட்ரைனிங் எடுத்தீங்க, எப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது, எவ்வளோ நாள் ட்ரைனிங்?
மாறிடுச்சு. சர்டிஃபிகேட் செக் பண்ணிக்கோங்க.
என் பேர் டி அக்ஷய Rajeswari.
K Sankari, G Selvi,
நான் இந்த கோர்ஸ் வந்து 3 மந்த்ஸாக பண்ணிகிட்ருக்கேன். so இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான கோர்ஸ். லைக் ஸ்கின், ஹேர் எல்லாமே கவர் ஆயிருந்துச்சு.
G Selvi, V T Savitha.
like pedicure, manicure, facial, பேசிக்காக மேக்கப், ஃபேஷியல், இந்த ஃபீல்டில் என்னென்ன வேணுமோ எல்லாமே சொல்லி கொடுத்தாங்க.
Savitha முன்னாடி வந்துருங்க. விடி சவிதா, நீங்க லைன்ல மாறி இருந்தாலும் கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க.
ரொம்ப பெஸ்ட்டாக சொல்லி கொடுத்தாங்க. இப்போ நம்ம ஓனாக போயிட்டு நம்ம வீட்டில் இருந்தே கூட நம்ம வந்து இந்த மாதிரி வச்சுக்கலாம்.
VT Savitha, G Sanjana,
லைக் ஏர்ன் பண்ணலாம், வீட்டில் இருந்தே ஏர்ன் பண்ணலாம். அதுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இது. So thanks to all Naturals team.
S Vijayakumari, R Venmani.
இப்போ ஃபியூச்சரில் உங்களுக்கு என்ன ஆஃபர் கொடுத்துருக்குறாங்க?
இதோட முடிஞ்சிருச்சு. ஆர் வெண்மணி.
ஃப்யூச்சரில் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியும் கொடுக்குறாங்க. Like part time, full time எது வேணால் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க.
மீண்டும் ஒரு அன்பான வேண்டுகோள், எல்லாரும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போயிட்டு உங்க உங்க ட்ரெயினர்கிட்ட போய் உங்களுக்கான சர்டிஃபிகேட்டை கரெக்டாக வாங்கிட்டு நீங்க போகலாம்.
லைக் வேணும்னா நம்ம அவங்க கிட்ட போய் சொன்னால் அவங்க ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி பண்ணி தராங்க.
என் பேர் சவிதா. நாங்கள் வந்து கலைஞர் மகளிர் திறன் மேம்பாட்டு மையம் அழகுக்கலை பயிற்சியில் நான் ஒரு ஸ்டூடெண்ட். நாங்கள் எங்களுடைய பேட்சில் பார்த்திங்கன்னா ஒரு 60 பேர் இது மூலயமா ஒரு பயனடைஞ்சிருக்கோம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. Thank you Dravida Munnetra Kazhagam அவங்களுக்கு ரொம்ப நன்றி. மா சுப்பிரமணிய ஐயா அவர்களுக்கும் மு க ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கும் எல்லாருக்கும் எங்களுடைய நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
இது கூட கொஞ்சம் இன்னும் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஆட் ஆன் இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆனால் இதுவே பெஸ்ட்டாக தான் கொடுத்துருக்காங்க. லைக் பேசிக் ஃபுல்லாக கவர் ஆயிடுச்சு. ஆனால் இன்னும் கொஞ்சம் இருந்திருந்தால் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ஹேரை பற்றி நிறைய இருந்திருந்தால் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும்.
ஓகே.
அமைச்சருக்கு திரு சிவகுமார் அவர்கள். அமைச்சர்கள் மரியாதை செய்து கொண்டிருக்கிறார்கள். நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. நேச்சர் ரம்யா அவர்கள் உங்களுக்கு மிக சிறப்பாக உங்களையும் அழகுபடுத்துவதற்கான பயிற்சி பண்ண. அடுத்து சோஃபியா அவர்கள்.
அவளிடம் நீங்கள் ஒரு மலரை கொடுங்கள், அவள் மாலையாக்கி காட்டுவாள். அவளிடம் ஒரு விதையை கொடுங்கள், அதை அவள் காடாக்கி காட்டுவாள். சமைக்கும் பொருள்களை கொடுங்கள், அவள் விருந்தே படைப்பாள். அவளிடம் ஒரு விந்தணுவை கொடுங்கள், அவள் குழந்தையாக்கி காட்டுவாள் என்று சொல்லுவார்கள். அதுதான் ஒரு பெண்ணினுடைய திறமை, பெண்ணினுடைய பன்முக திறமை. இந்த பெண்களினுடைய பன்முக திறமையை நம்பி அங்கீகரித்து இவர்களையெல்லாம் ஒரு உயர்ந்த இடத்தில் வைத்து மகுடம் போல் வைத்து அழகு பார்க்க வேண்டும் என்று உங்களுக்கெல்லாம் இன்று பயிற்சி அளித்து இயற்கையோடு இணைந்த இந்த மாலை நேரத்தில் திறந்த வெளியில் அழகான ஒரு இடத்தில் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து பெருமைப்படுத்தி கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரர் நமது அமைச்சர் மா. சுப்பிரமணியம் அவர்களுக்கு நம்முடைய பாராட்டுதல்களை, சந்தோஷத்தையும் நன்றியையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்போ எதை சொல்றது எங்க ஆரம்பிக்கிறதுனே தெரியல. நான் அவ்வளோ சந்தோஷத்துல இருக்கேன். ஏன்னா யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு சொல்லி உலகத்தையே ஒன்றாக பார்த்தவன் தமிழன். ஆனால் அந்த ஒரு மனிதனுக்கு உலகத்தை காட்டுபவள் தான் தாய் என்பவள். ஒரு தாய்க்கு மகிழ்ச்சி எங்க இருக்க முடியும்? மகனின் பெருமையை சொல்லும் போது இருக்க முடியும் என்பதை உணர்ந்து என் மகன் எழுதிய வாடி ராசாத்தி பாடலை ஒளிபரப்பமைக்காக அமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய சிறப்பு நன்றி. இப்போ இந்த நிகழ்ச்சியை பற்றி சொல்லணும்னா நான் கொஞ்சம் நிறையா தான் சொல்லணும் உங்களுக்கு. அவர் சொன்னார், சகோதரர் சொன்னார், இப்போ மழை வந்துடும், தடை உத்தரவு 45 நிமிஷத்துக்கு போட்டிருக்காங்கன்னு. நான் எப்பயுமே தடை உத்தரவு போடுற நீதிபதி இல்லை, தடையை நீக்கக்கூடிய நீதிபதி. ஏன் தடை இல்லைன்னா, எப்படிப்பட்ட மழை பெய்தாலும் எவ்வளவு கொட்டினாலும் நாங்கள் எல்லோரும் இந்த நிகழ்ச்சிக்காக இங்குதான் அமர்ந்திருப்போம், இதை விட்டு எங்கேயும் போய்விட மாட்டோம். அதனால் தடை உத்தரவு கொடுக்க போவது இல்லை. அதைத்தான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். இப்போ ஒன்று சொல்லுவாங்க, நீங்கள் ஒரு நபருக்கு ஒரு மீனை கொடுத்தீர்கள் என்றால் ஒரு வேளை உணவு கொடுத்தீர்கள். ஆனால் மீனை பிடிப்பது எப்படி என்று கற்றுக் கொடுத்தால் வாழ்நாள் முழுவதும் உணவு கொடுக்கிறீர்கள் என்று பொருள். இப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருப்பதெல்லாம் வாழ்நாள் முழுவதுமான உணவு என்றுதான் நான் சொல்லுவேன். ஒரு கிளி இருந்தது, கூண்டு திறந்தது, கூண்டிலிருந்து கிளி வெளியில் வந்தது. அது எதற்கு வந்தது? சிறகடித்து சிட்டாய் பறப்பதற்கு அல்ல, சீட்டு எடுத்து கொடுக்க மட்டும்தான் வந்தது. இதுதான் பெண்களினுடைய நிலைமையாக இருந்தது. இன்று உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற இறகுகள், நீங்கள் எல்லாம் வெளியில் வந்திருப்பது யாருக்கும் சீட்டெடுத்து கொடுப்பதற்கு அல்ல, சிட்டாய் பறப்பதற்காக உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற ரெக்கைகள் என்றுதான் நான் இந்த நிகழ்ச்சியை சொல்லுவேன். இது ஒரு சிறிய நிகழ்ச்சி அல்ல, இது வரலாற்று சிறப்பு மிகுந்த மிகப்பெரிய நிகழ்ச்சி என்றுதான் சொல்லுவேன். கோல போட்டியும் சமையல் போட்டியும் நடத்தி கொண்டிருந்த இந்த நாட்டில், பெண்களை அதற்கு மட்டுமே பயன்படுத்தி கொண்டிருந்த இந்த நாட்டில் கம்ப்யூட்டர் புரோகிராம், டெய்லரிங், அழகுக்கலை என்று பெண்களுடைய திறமைக்கு புதிதாக ஒரு அங்கீகாரம் கொடுத்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பு செய்திருக்கின்ற அமைச்சர் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் ஒரு விஷயம் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, சமீபத்தில் தான் நம்ம இன்டர்நேஷ்னல் விமன்ஸ் டே வந்தது. விமன்ஸ் டேக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் என்ன சொல்லியிருந்தார்கள் என்றால், ஒரு தாயினுடைய கருணையும் நம்முடைய துணைவியாரினுடைய நல்ல அன்பும் மகளினுடைய பேரன்பு, இப்படி ஒரு ஒரு மனிதனுக்கு எல்லாமே கிடைத்துவிடும் பட்சத்தில் அவனுக்கு வேறு செல்வம் எதுவுமே இல்லை. இந்த நாட்டை வழிநடத்தப் போகின்றது பெண்மையும் தாய்மையும் தான் இந்த உலகை வழிநடத்தப் போகின்றன என்று அந்த வாழ்த்து செய்தியில் சொல்லி இருந்தார்கள். இந்த உலகை வழிநடத்துவதற்காக உங்களுக்கெல்லாம் பயிற்சி அளித்து இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியை முதலமைச்சர் என்ன நினைத்தாலும் அதுக்கு உடனே செயல்படமும் கொடுக்கின்ற சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்களை கண்டிப்பாக நாம் இந்த நேரத்தில் அதை நினைவு கூற வேண்டும். இப்போ இதில் கம்ப்யூட்டர் கணினி கல்வியகத்தில் 1085 பேர் இதுவரை பட்டம் வாங்கி இருக்கிறார்கள். அதில் 78% 843 பேர் பெண்கள், ஆண்கள் 242, 22%. இப்போ இன்னைக்கு டெய்லரிங் 90 பேர், பியூட்டிஷியன் 33 பேர், 100% 123, all the 123 only ladies. என்ன ஒரே ஒரு ரிக்வஸ்ட்னா, இனிமேல் ஆண்கள் யாரும் 33% எங்களுக்கு ரிசர்வேஷன் வேணும்னு கேட்காதீங்க. ஏன்னா எங்களுடைய பெண்கள் இன்னும் படிக்க வேண்டியவர்கள், இன்னும் முன்னேற வேண்டியவர்கள் எல்லாம் இன்னும் நிறைய பேர் இருக்கிறார்கள். அதனால் அத்தகைய கோரிக்கைகள் வேண்டாம் என்று நான் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன். இப்போ நீங்கள் எல்லாம் உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், இந்த நிகழ்ச்சி வரலாற்றில் உள்ள நிகழ்ச்சி தான். காந்தியடிகள் அவர்கள் நீங்கள் இதுக்கு கூப்பிட்டாங்க, சுதந்திர தின நிகழ்ச்சி டெல்லியில் நடக்குது. ஜவஹர்லால் நேரு பதவியேற்க போகின்றார். ஒரு அந்நிய நாட்டிலிருந்து கத்தியின்றி ரத்தமின்றி போராடி அஹிம்சை சத்தியாகிரகம் என்று உலகமே போற்றக்கூடிய கொள்கைகளை எல்லாம் வைத்து அங்கே சுதந்திரம் வாங்கியிருக்கிறோம், அதற்காக வாருங்கள்னு எல்லாரும் கூப்பிடுறாங்க. வற்புறுத்தி கூப்பிட்டாங்க. மகாத்மா காந்தி வரவில்லை. அவர் எங்கே இருந்தார்? கல்கத்தாவில் இருந்தார். என்ன செய்து கொண்டிருந்தார்? இந்துக்களுக்கும் முஸ்லீமுக்குமான பிரச்சனைகளுக்கு சமாதானம் சொல்லி கொண்டிருந்தார். அன்று நிருபர்கள் எல்லாம் கேட்டார்கள், இவ்வளவு பெரிய நிகழ்ச்சி, இந்திய மக்களுக்கே சுதந்திரம் கிடைக்கின்ற இந்த நிகழ்ச்சியை விட உங்களுக்கு எந்த நிகழ்ச்சி முக்கியம், நீங்கள் ஏன் அங்கு செல்லவில்லை என்று கேட்ட பொழுது அவர் என்ன சொன்னார் தெரியுமா? இந்த நாட்டில் உங்களுக்கெல்லாம் பொருளாதார அரசியல் விடுதலை, சமூக விடுதலை, பொருளாதார விடுதலை, நிறைய விடுதலை இருக்கு. இன்று நீங்கள் வாங்கியதெல்லாம் அரசியல் விடுதலை மட்டும்தான். இனிமேல் நீங்கள் வாங்க வேண்டியது சமூக விடுதலையும் பொருளாதார விடுதலையும் என்று வாங்குகிறோமோ அன்றுதான் எனக்கு சுதந்திர தினம், அன்று நான் கொண்டாடுவேன் என்று காந்தியடிகள் அவர்கள் சொன்னார்கள். நான் சொல்லுகிறேன், இன்று இங்கு நடப்பது பொருளாதார விடுதலைக்கான ஒரு சுதந்திர தின நிகழ்ச்சி என்றுதான் நான் இந்த நிகழ்ச்சியை குறிப்பிடுவேன். ஏன் பெண்களுக்கு பொருளாதாரம் முக்கியம்? அது ஒரு பெண் நீதிபதியாக எப்படிப்பட்ட வழக்குகளை எல்லாம் நான் பார்த்திருக்கிறேன். நான் வரும்போது அமைச்சர்கிட்ட கேட்டேன், ஏதாவது டைம் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கான்னு. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் சொல்லணுங்கிறத நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ இந்த பொருளாதார விடுதலை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னு சொன்னால், இப்போ நீதிமன்றத்தில் எத்தகைய வழக்குகள் என்ன மாதிரி இருக்குது, பெண்கள்லாம் எப்படியெல்லாம் கஷ்டப்படுறாங்க. நான் உண்மையான வழக்குலேருந்து பட் ரொம்ப ஷார்ட்டாக, அது ஜோக் மாதிரி தெரியும், ஆனால் அது ஜோக்கெலாம் இல்லை, உண்மையிலே நடக்கிற நிகழ்ச்சியை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது ஒருத்தன் போய் விவாகரத்து வேணும்னு கேட்குறான். நீதிபதி கேட்குறாரு, என்ன காரணம் எனக்கு வேணும் அப்படின்னு. என்னுடைய மனைவி இரவெல்லாம் கள்ளுக்கடை சாராய கடையாக சுற்றிட்டு இருக்கா, அது எனக்கு பிடிக்கல, அதனால எனக்கு வேணும்னு. கேள்வி அங்கேயே நின்றிருந்தா விவாகரத்து கிடச்சிருக்கும். அடுத்த கேள்வியும் நீதிபதி கேட்குறாரு, எதற்காக உன் மனைவி அப்படியெல்லாம் சுற்றிட்டு இருக்கான்னு. அப்போ இவன் என்ன சொன்னான் தெரியுமா? நான் எந்த கடையில் குடிச்சிட்டு விழுந்து கிடக்கிறேன்னு தேடி தான் என் மனைவி வந்தாள் அப்படின்னு. அப்படின்னா எத்தகைய வழக்குகளை பெண்கள் நீதிமன்றத்தில் எதிர்கொள்ள வேண்டியிருக்கிறது. ஒரு ஒரு வழக்கிலும் ஜீவனாம்சம் கேட்டு பெண்கள் நீதிமன்றத்துக்கு வரும்பொழுது நான் நினைத்திருக்கிறேன், right to life, right to dignity. அது ரொம்ப ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக சொல்லணுன்னா, இந்த வருஷம் 2025 மகளிர் தினத்தினுடைய ஐக்கிய நாடுகள் சபையினுடைய கொள்கைகள் என்ன அப்படின்னு சொன்னால், சிறுமியர், பெண்கள் அனைவருக்கும் நாங்கள் உரிமைகள், அதிகாரங்கள் அளிக்க வேண்டும். இதுதான் 2025 சர்வதேச ஐக்கிய நாடுகள் சபையில் எடுக்கப்பட்டிருக்கின்ற ஒரு கொள்கை அப்படி எடுத்திருக்காங்க. அப்படிலாம் எடுத்திருக்கும் போது இவர்களுக்கு உயிர் வாழ உத்தரவாதம் இல்லை, உயிர் வாழ அவருக்குன்னு சாப்பாடு இல்லை, குழந்தைக்கு இல்லைன்னு சொல்லி ஜீவனாம்சம் வந்து கேட்கும்போது நீதிமன்றத்தில் இவர்களெல்லாம் வந்து எப்படி நிற்கிறார்கள் என்றால், இவர்கள் ஏதோ குற்றவாளிகள் போலவும் இவர்கள் தவறு செய்து விட்டது போலவும் வந்து எனக்கு சாப்பாட்டுக்கு பணம் கொடுங்கள் என்று நீதிமன்றத்தில் வந்து நிற்கும் பொழுதெல்லாம் மனசு அப்படி வலிக்கும். ஏன் இவர்களுக்கென்று ஒரு பொருளாதார சுதந்திரம் இருந்திருந்தால் இவர்கள் இப்படி வந்து நிற்க மாட்டார்களே, இவர்களுக்கெல்லாம் யாரும் இப்படி ஒரு நல்ல காரியத்தை செய்ய மாட்டார்களா என்றெல்லாம் எனக்கு தோன்றி இருக்கின்றது. அதுக்கு தான் என்ன கூப்பிட்டாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் எனக்கு என்ன இப்போ தோணுதுன்னா, சட்டங்கள் சொல்கின்றன. என்ன சொல்லுது சட்டம்னா, சமத்துவம், சகோதரத்துவம் எல்லாம் சொல்லுது. Right to equality, right to dignity எல்லாம். ரைட் டு டிக்னிட்டி வேணும், ரைட் டு ஈக்குவாலிட்டி எல்லாம் வேணும் அப்படின்னா சட்டங்களை விட இந்த மாதிரியான செயல் திட்டங்கள், உங்களுக்கு சமத்துவம் கொடுக்கின்ற செயல் திட்டங்கள் உங்களுக்கு பெருமையை தருகின்றன என்று தான் நான் சொல்லுவேன். இப்போ நிறையா சொன்னாங்க. இப்போ உங்களுக்கு தையல் பயிற்சியும் அந்த மாதிரி அழகு கலை பயிற்சி ரெண்டு பயிற்சியும் கொடுத்துருக்காங்க. அவள் உடலில் இருந்த நெய்த நூல்களை விட தைத்த நூல்களே அதிகம். இதுதான் பெண்களோட நிலைமை. அதை நீக்குவதற்காகத்தான் இத்தகைய பயிற்சிகளெல்லாம் கொடுத்துருக்காங்க. நேச்சுரல்ஸும் சரி, அவங்க உஷா டெய்லரிங் அவங்க ரெண்டு பேருமே சரி, அவங்க ரெண்டு பேரும் உங்களுக்கு செஞ்சிருக்கிறதெல்லாம் உங்கள் கைகளாலேயே நீங்கள் உங்கள் எதிர்காலத்தை வரைந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பை அவர்கள் இங்கு கொடுத்திருக்கிறார்கள். இந்த வாய்ப்பை எல்லாம் நான் சொல்ல விரும்புவதெல்லாம், நாங்கள் இதை பண்ணிட்டோம், இதை படித்து முடிச்சிட்டோம், சரி திரும்பியும் போய் அழகு கலையெல்லாம் வீட்டுக்கு யாராவது வந்தால் நாங்கள் செய்து விடுவோம், யாராவது கூப்பிட்டால் போவோம் அப்படிலாம் சொல்லிட்டெல்லாம் வீட்டிலலாம் இருக்கக்கூடாது. நீங்கள் ஒவ்வொருவரும் 10 பேருக்காவது வேலை வாய்ப்பை வழங்கக்கூடிய தொழில் முனைவோராக நீங்கள் எல்லோரும் கண்டிப்பாக உருவாக வேண்டும். அந்த பழமையில சேர்ந்திருக்கிற பழமையில சொல்லப்படுகின்ற நாணம், வெட்கம், நிழல் அப்படிலாம் ஒதுங்கி ஒதுங்கி உட்கார்ந்து இருக்காமல் நீங்கள் எல்லாம் போர்க்குணத்தோடு எல்லா தீமைகளையும் எல்லா தடைகளையும் உடைத்தெறிந்து உங்கள் தொழிலில் மேல் மேலும் நீங்கள் வளர வேண்டும். அப்படி வளர்ந்தால்தான் இந்த பயிற்சிக்கு நீங்கள் கொடுக்கின்ற ஒரு மரியாதை என்று தான் நான் அதை குறிப்பாக சொல்லுவேன். உங்கள் போர்க்குணத்தை கையில் எடுத்துக்கொண்டால் நீங்கள் அங்கே போர்ப்படை தளபதிகளுக்கு கூட நீங்கள் இங்கே தையல் தைத்து உங்கள் கையால் நீங்கள் அனுப்ப முடியும். இந்த பயிற்சியை நீங்கள் ஒவ்வொருவரும் இந்த நாட்டினுடைய பொருளாதார முன்னேற்றத்திற்கும் பெண் சுதந்திரத்திற்கும் பயன்படுத்துவீர்கள் என்ற நம்பிக்கையை வெளிப்படுத்தி என்னை அழைத்த ஆனந்தம் செல்வகுமார் அவர்களுக்கும் அமைச்சர் அவர்களுக்கும் தமிழக அரசாங்கத்துக்கும் நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக சிறப்பானது ஒரு உரை, ஊக்க உரை நிகழ்த்திய அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது.
கட்டி தட்டலாம். ரெண்டு பேருக்கும், ரெண்டு பேருக்கும் சிறப்பு, மிக சிறப்பு, மிக சிறப்பு. உஷா நிறுவனத்துடைய மகாலட்சுமி அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. மண்டல குழு தலைவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. உங்களுக்கு பயிற்சி அளித்த பயிற்றுனர் அவங்க பேரு குஞ்சன், சீஃப் ஆபரேட்டிங் ஆபீசர்.
வைங்க, ஒதுங்க. அடுத்து கொடு. அலமேலு, அலமேலு, அனுராதா, அனுராதா, அனுராதா. கிஷோர் படிச்சு கொடுங்க. அனுராதா, அமுதா, அமுதா இல்ல, பாக்கியலட்சுமி, பாக்கியலட்சுமி கொடுங்க, கொடுங்க, கொடுங்க. பாக்கியலட்சுமி கொடுங்க. கிஷோர், பாக்கியலட்சுமி கொடுத்துட்டீங்களா? பர்கீஸ் பர்ஜானா, அது யார் அடுத்து? பர்கீஸ் பர்ஜானா, இங்க பாருங்க நீங்க. பர்கீஸ் பர்ஜானா கொடுத்துட்டீங்களா? U Bhavani, U Bhavani, S Bhuvaneswari, D Chitra, D Divya, M Deepa, M Deepa. அது ஆப்ஷன் வச்சிருங்க அதை. தனலட்சுமி, எழிலரசி வருவாங்க. எழிலரசி இவங்கள இல்லை, அவங்க பேர் என்னன்னு கேட்டுங்க. நான் எழிலரசி.
நீங்க எப்படி இருந்தது யூஸ்ஃபுல்லா? என்ன பண்ண போறீங்க?
நான் பியூட்டிஷியன் கோர்ஸ் ஜாயின் பண்ணியிருந்தேன். அது 1 மந்த் நடந்தது.
S Narmada,
basics வந்து கற்றுக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ஸோ அதை வச்சு இனிமேல் நம்ம அட்வான்ஸாக எதனா கற்றுக்கணுன்னா நமக்கு ஒரு பேஸ்மெண்ட்டாக அது இருந்தது.
PM Pavithra. ஒரு அன்பான வேண்டுகோள்,
So it was very helpful.
எவ்வளோ நாள் ட்ரைனிங் எடுத்தீங்க?
உங்களுக்குள்ள சர்டிஃபிகேட் மாறி இருந்தால் கூட ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் போயிட்டு உங்கள் கோஆர்டினேட்டர் கிட்ட
ஃபியூச்சர்ல உங்களுக்கு என்ன கொடுத்துருக்காங்க அட்வைஸ்?
30 days training நடந்தது.
பியூட்டிஷியனாக இருந்தாலும் டைலரிங்காக இருந்தாலும் உங்களோட சர்டிஃபிகேட்டை மட்டும் சரிபார்த்து வாங்கிட்டு போய்க்குங்க.
ஸோ இந்த பேசிக்ஸ் வச்சுட்டு ஃப்யூச்சரில் நம்ம இதுலேயே நிறையா ஃபீல்டு இருக்குது.
S Narmada, PM Pavithra,
like cosmetology, அதுக்கப்புறமா வந்து ப்ரைடல் இருக்குது.
Nirmala Palanivel சொல்லியாச்சு.
so நமக்கு அதில் எந்த ஃபீல்டில் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கோ அதில் நம்ம ஜாயின் பண்ணி நம்ம.
S Narmada, PM Pavithra.
Okay, பேர் சொல்.